வணக்கம் உறவுகளே, காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமையட்டும். வாழ்க வளமுடன். என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது இப்போ என்னை பிடிக்கல, என் சொந்தமோ என் ஃப்ரெண்ட்ஸோ என்னை பிடிக்கல அப்படின்னா அவங்க என்னை பார்க்கணுன்னு, இவ என்ன பண்ணுறா, ஏது பண்ணுறா, யூடியூப் சேனலில் போடுறாளா, என்ன செய்கிறான்னு பார்க்குறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணணும்? ஃபோன் பண்ணி பேசணும், இல்லை நேரில் என் வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுற ஏதுன்னு கேட்கணும். தைரியம் இல்லாதவங்க லைவு போட்டால் அதில் நின்றுக்கிறது, எதிரிகளாட்ட ஓரமாக நின்றுட்டு எட்டி எட்டி பார்க்குறது, என்ன பண்ணிகிட்ருக்குறா, இவ என்ன போடுறா, என்ன பேசுகிறா அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறது. நானும் சொல்கிறது, நான் வந்து திட்ட போகிறேன்னா மற்றவங்க வந்து மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன என்ன நினைப்பாங்க, என்னடா இந்த அம்மா லைவுக்கு வந்து இப்படி பேசிகிட்ருக்கு திட்டுதுன்னு சொல்லி நினைப்பாங்களா இல்லையா? நான் வந்து அவங்க மற்றவங்கள யாரையுமே எனக்கு குறிப்பிடல, எனக்கு ஆப்போசிட்டாக நின்று பார்க்குறவங்கள மட்டும்தான் நான் பேசுகிறேன். உனக்கு தைரியம் இருந்தால் என் மூஞ்சியில் வந்து நேரில் பாரு. என்ன பிடிக்கலங்கிற, என்கிட்ட பேச பிடிக்கல, என் குடும்பம் பிடிக்கலன்னா உன்னை நீ எது கொண்டிட்டு பார்க்குற? ஒளிஞ்சு ஒளிஞ்சு உன்னை யார் பார்க்க சொன்னா? உனக்கு அவ்வளோதான் மரியாதை. என்னை பார்த்தீங்க அவ்வளோதான், கண்ணு ரெண்டு காணாமல் போயிடும். எதுக்கு ஒளிஞ்சிட்டு பார்க்குறது? நேரில் வா. தைரியம் இல்லை, தைரியம் இல்லாதவ திரும்பி கூட நீ பார்க்கக்கூடாது. எதுக்கு பார்க்குற? எனக்கு பிடிக்காத செயலை நீ ஏன் செய்கிற? என்னை ஏன் பார்க்குற? உன்னை நான் பார்த்தேனா? உன்னை தேடுறேனா? உன்னை வரேன்னா? இல்லை இல்லை, என்னை எதுக்கு ஒளிஞ்சிட்டு பார்க்குற? லைவ் போட்டால் பார்க்குறது, ஷார்ட்ஸ் போட்டால் அதில் என்னென்னு போய் பார்க்குறது, இது என்ன பழக்கம்? பிடிக்கலைன்னா வாயை மூடிக்கிட்டு ஒதுங்கி ஓடி போயிடணும். உன்னை பிடிக்கல, உன் குடும்பம் பிடிக்கல, இந்த சொந்தம் பிடிக்கல, எனக்கு இவ்வளோ தான் இருக்கிறாங்க அவ்வளோ தான் இருக்கிறாங்க, என்ன பேச்சு? பிடிக்காதவங்களாம் என்னை திரும்பி கூட பார்க்கக்கூடாது, என்னை ஃபோட்டோ கூட பார்க்கக்கூடாது, என்னோடய லைவை பார்க்கக்கூடாது, என் ஷார்ட்ஸ் பார்க்கக்கூடாது. புரியுதா? என்ன பழக்கம் அது? பிடிக்கலங்கிறது அப்புறம் ஒண்டி ஒண்டி வேடிக்கை பார்க்குறது. அவள் என்ன பண்ணுறா, இவன் உங்களையெல்லாம் குடையிறனா, உங்களை வந்து பார்க்குறேன்னா? இல்லை இல்லை, மரியாதை கெட்டு போயிடும். மரியாதையாக நடந்துக்கணும். என்னோடய ஃப்ரெண்ட்ஸை தவிர, என்னை அம்மான்னு தேடி வர்றவங்கள தவிர யாராவது வந்தீங்க எட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ணு அவிஞ்சு போயிடும் பாருங்க. சொல்லக்கூடாது, இதெல்லாம் பேசவே கூடாது தான். அவ்வளோ டென்ஷன் படுத்துகிறாங்க. என்னை பிடிக்கல நீ எதுக்கு வர்ற, நீ ஏன் பார்க்குற, என்னோட எடுத்து ஓப்பன் எதுக்கு பண்ணுற? சூடு சொரணை இல்லை, அறிவில்லை. நல்ல ஜென்மமாக இருந்தால், சூடு சொரணையோடு இருந்தால் என்னோடய வீடியோஸ் பார்க்காத, என் லைவுக்கு வராத, எதுவுமே பண்ணாத. எதுக்கு ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்க்குற? திருட்டு நாய்களாட்ட ஒண்டி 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 பார்க்குறது. நாங்கள் என்ன அவுத்து போட்டு ஆடுறோமா? அசிங்கமாக நடத்துகிறோமா? இல்லை இல்லை, இந்த தகுதியை கடவுள் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஏதோ யூடியூப்பில் காசு சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கல, அது அப்பாற்பட்டது. யூடியூப் சேனலை இந்த அளவுக்கு பேசி 4 பேர் பார்க்குற அளவுக்காவது நல்ல புத்தி கொடுத்துருக்காரு.
அந்த செயலை எங்களால் என்ன பண்ண முடியுதோ அதை நாங்கள் பண்ணுறோம். அதை நாலு பேர் எங்களுக்கு லைக் பண்ணுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. உனக்கு என்ன பிரச்சனை? உன்னை கூப்பிட்டோமா, நான் வந்து பாருன்னு சொன்னோமா? இல்லை இல்லை, மரியாதை கெட்டுடும். இனிமேல் வந்து என் விஷயத்தில் தலையிடுறதோ பண்ணுறதோ, லைவ் போட்டால் ஒண்டி எட்டி பார்த்த மூக்கை வெட்டி போடுவேன். அதுக்கு ஒரு ஆப் இருக்குது. யார் பார்க்குறா, எத்தனை பேர் வந்திருக்காங்கங்கிற உண்மையான ஐடி தெரியறக்கான ஒரு ஆப் இருக்குது. அது கொஞ்சம் அமௌண்ட்டு கட்டணும். அந்த அமௌண்ட்டை கட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன்னா நீ யாருன்னு நான் கையோடு கண்டுபிடிப்பேன். கண்டுபிடிச்சி மெசேஜ்லேயே திட்டி விட்டுருவேன். சரியா? அவ்வளோதான் மரியாதை. உஷாராக நடந்துக்குங்க. ஓகே? இனிமேல் என் விஷயத்துலேருந்து தலையிடக்கூடாது. எட்டி பார்க்குற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. வா, தைரியம் இருந்தால் உள்ளே வா, நேரில் வந்து என் மூஞ்சி பார்த்து பேசு. தைரியம் இல்லைன்னா ஓடி ஒளி, ஓடிரு, ஒளிஞ்சு போயிரு, காணாமையே போயிரு, யார் மூஞ்சி பார்க்காம ஓடி போயிரு. அடுத்த குடும்பத்தை கெடுக்கிற ஜென்மங்கள்
அங்க இருக்கிறியா?
தாந்தோ நீங்கள். ம்.
வா.